இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து தப்பிச்சு வந்து அந்த கார் பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இவங்க எதுக்காக ஒளிஞ்சிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று யாராவது திருடன் வந்திருப்பான், இல்லை வந்து யாராவது அடிக்க வந்திருக்காங்க, இல்லைன்னா ஸ் விளையாடுறாங்க அப்படின்னு கூட நம்ம நினச்சிப்போம். ஆனால் அது கிடையாது. நல்லா பாருங்கள், இதில் ஒரு யானை வந்து கிராஸ் ஆகுது. அதாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா யானை வந்து அதிகமாக இருக்கும், அது நல்லாவே தெரிஞ்சது தான். ஒரு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணவு தேடி இந்த யானை வந்ததுக்கப்புறம் அவங்க பயந்து போய் இந்த கார் பின்னாடி வந்து பிளான் பண்ணி அழகாக வந்து அந்த யானை போகிற வரைக்குமே ஒளிஞ்சிருந்தாங்க. இது வந்து எத்தனை பேருக்கு வந்து இந்த தைரியம் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கேரளாவில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து அந்த யானைகளுடைய கூடவே நிறைய வாழ்கிறதுனால அவங்களுக்கு இந்த யுக்தி வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. யானை போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாக எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம பதறாமல் இந்த மாதிரி ஒரு புத்திசாலித்தனமாக வந்து அவங்கள காப்பாற்றுனதுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நம்ம வந்து அவங்கள பாராட்டணும். நல்ல ஒரு வேலை செஞ்சாங்க. இல்லைன்னா வந்து அந்த பிள்ளைங்களுடைய உயிரை வந்து நம்ம காப்பாற்றிருக்க முடியாது. ஏன்னா வந்து யானைங்க வந்து எந்த டைமில் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.